கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே கணவரை இழந்த பெண் கொலை செய்யப்பட்ட நிலையில் சோளக்காட்டில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு காட்டுக்கொட்டாய் பகுதியைச் சேர்ந்த பெண் கணவர் இறந்துவிட்ட நிலையில் 7 மற்றும் 5 வயதுடைய 2 பெண் குழந்தைகளோடு வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் பால் சொசைட்டி பால் ஊற்ற சென்றவர் வீடு திரும்பவில்லை. அவரது 2 குழந்தைகள் இரவு முழுவதும் வீட்டில் தனியாக இருந்துள்ளனர். காலை அவரது வீட்டிலிருந்து 100 மீட்டர் தொலைவில் அவர் ஆடைகள் கலைந்த நிலையில் பால் கேன் காய்கறிகளோடு மக்காச்சோளம் காட்டில் சடலமாக கிடந்ததை பார்த்த சிறுவன் பெண்ணின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். கழுத்தில் காயம், வாய், மூக்கில் ரத்தத்தோடு சடலமாக கிடந்த மகளை கண்டு அவரது பெற்றோர் கதறி எழுந்தனர். சடலத்தை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்த சின்னசேலம் போலீசார் மோப்பநாய் கொண்டு விசாரணையை தொடங்கினர். கொலை செய்யப்பட்ட பெண்ணின் சகோதரி தனது அக்கா பாலியல் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கிடையே சொத்துக்காக பெண்ணின் கணவரின் அண்ணன் கொலை செய்திருக்கலாம் என சந்தேகம் உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தாயை இழந்து கண்ணீர் சிந்தும் 2 குழந்தைகளை பார்த்தும் மற்றவர்களும் கதறி எழும் காட்சி காண்போரை கண்ணீர் சிந்த செய்தது. குற்றவாளிக்கு கடுமையான தண்டனையை வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். சம்பவம் தொடர்பாக 4 தனிப்படைகளை அமைக்கப்பட்டுள்ள நிலையில் 3 பேரை பிடித்து ரகசியமாக விசாரித்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
அவனோட இருக்கு ஏதாவது காட்டணும் முடியும் ஆயா மாறியாயி என் புள்ள கிடக்குறாப்புல அவனுக்கு கிடக்கணும் முடியும் மாறியாயி. அவன் கிடக்குற மாதிரி இருந்தா ஏன் அப்படி நடிக்கிறான்? அப்படிலாம் பண்ணுவான், பண்ணி போடுவான். அந்த ஆட்டம் அவ பொறுமையை கெட்டு போவாது. என் புள்ள ஆடா துடி கிடையாது, ஒருத்தர்கிட்ட சண்டைக்கு சாடிக்கு போட மாட்டா.
என்னோட பிள்ளைங்களுக்காக நான் வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேரேஜ் பண்ணிக்காமே இருந்தாங்க. துண்டு கழுத்துல போட்டு பின்னாடி இழுத்துட்டே போயிருக்காங்க. தர தரன்னு இழுத்துட்டே போய் ரேப் பண்ணி கொன்னுருக்காங்க. ஸோ உண்மையாவே இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இல்லைன்னா தினமும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொண்ணுங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்கும். கண்டிப்பா நான் சொல்றேன். உண்மையாவே தமிழ்நாட்டுலன்னு இல்லை, பாதுகாப்பே கிடையாது பெண்களுக்கு. முதல்ல எவ்வளோ தண்டனை கொடுத்தாலும் பெண்களுக்கு இங்கே பாதுகாப்பே இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு 2 பொம்பளை பிள்ளைங்க தான் அனாதையா நிற்கிது, போயிட்டாங்க. போலீஸ் வருவாங்க, என்கொயரி பண்ணுவாங்க, இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லுவாங்க, தூக்கி 6 மாசம் உள்ள வைப்பாங்க, அவ்வளவுதான். திரும்ப அவங்க வெளியே வரதான் போறாங்க. ஆனா உண்மையாவே அதே தப்பை இனிமே செய்யறதுக்கு பயப்படணும் யாரா இருந்தாலும்.
அம்மா கூடயே போறேன், எங்க அக்கா கூடயே போறேன்னு ரெண்டு அதுக்கு வாங்கிட்டு வந்த பொம்மையெல்லாம் தூக்கிட்டு எல்லாம் வண்டி ஏறிக்கிட்டு வந்ததுங்க. இன்னைக்கு இந்த ரெண்டு பொட்டை பிள்ளைங்க அனாதையா நிக்குது சாமி. அவ துணி, அவ செருப்பு, பால் கேனு வாங்கிட்டு வந்த காய்கறிலாம் கிடக்குது. உங்க அக்கால காணடு எங்களுக்கு தகவல் வந்த பார்த்து தான் நாங்கள் வீட்டுக்கு இங்கே வந்து சேர்ந்தான். வந்து சேர்ந்தா செருப்பு துணி தான் கிடக்குது. அப்புறம் ஈத்துட்டு போன தாரையை பார்த்தா என் பிள்ளையா அடிச்சு தட்டை போட்டு மூடி வச்சிருக்கிறாங்க சாமி. அவன் எவன் என் பிள்ளைய.